Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பன்னு தான் செய்ய போகிறோம். நம்ம கடைகள்லாம் போயிட்டு பன்னு வாங்குவோம் இல்லையா, நம்ம வீட்டிலே வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு கப் வந்து கோதுமை இருந்தால் ஈஸியாக பன்னு செஞ்சிடலாம். அந்த பன்னு செய்யறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எப்படி செய்யலாம்னு பார்த்தலாம் வாங்க. ஒரு சின்னதாக ஒரு கிண்ணம் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து நான் அரை கப் வந்து பால் சேர்த்துக்கிட்டேங்க. ஒரு கப்பு வந்து கோதுமாவுக்கு அரை கப்பு வந்து பால் சரியாக இருக்கும். இப்போது ஒன்றே கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ஈஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். இதோட சேர்த்துட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சர்க்கரை சேர்த்துக்க போகிறேங்க. சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம், நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போது இந்த சர்க்கரை கரையிற அளவுக்கு நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே வந்து மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வந்து வச்சிடலாங்க. இது நல்லா பொங்கி வரும். இப்போது நம்ம ஒரு பவுல் ஒன்று எடுத்து வச்சுக்கிட்டு அந்த பவுலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் வந்து கோதுமாவு எடுத்துக்கிட்டேன். நீங்கள் மைதா மாவுன்னா கூட ரொம்பவே சூப்பராக நல்லா செவந்து வரும். இப்போ இது கூட கொஞ்சமாக வந்து சால்ட்டு சேர்த்துடலாங்க. எப்போவுமே நம்ம வந்து மாவு இப்போ சேர்க்குறோம் அப்படின்னா கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துடலாம். இப்போ ஈஸ்ட்டு பார்த்திங்கன்னா நல்லா வந்து பொங்கி வந்துட்டு இது வந்து வீடியோவில் வந்து கிட்ட காட்டலை நான் வந்து, ஆனால் பார்த்தீங்கன்னா நல்லா பொங்கி நுர வர அளவுக்கு நல்லா பொங்கி வந்துட்டு இப்போ நல்லா இதோட ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதில் தண்ணி எதுவும் எக்ஸ்ட்ரா வந்து சேர்க்க தேவையில்லை. நம்ம ஊற்றிருக்கிற அந்த அரைக்கப்பு வந்து பாலே வந்து சரியாக இருக்கும். இப்போது இது கூட பிசு பிசுன்னு ஒட்டுச்சு அப்படின்னா கொஞ்சமாக வந்து நல்லா கையில் வந்து எண்ணெய் இல்லைன்னா நெய் வந்து ஊற்றிட்டு நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ அந்த கோதுமை வந்து நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே வந்து கையால் நல்லா வந்து உருட்டி பிடிச்சி இந்த பவுல்லே வந்து நம்ம வச்சுக்கலாம். இந்த பவுலில் வச்சுட்டு நம்ம வந்து ஒரு மணி நேரம் வந்து இந்த மாவை வந்து ஊற வைக்கணுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு துணியை வந்து நல்லா நனைச்சி புழிஞ்சிருங்க. அந்த துணியை வந்து இது மேலே போட்டு ஒரு மணி நேரம் அப்படியே வந்து ஊற வச்சுக்கலாங்க. இப்போ துணியை போட்டு நம்ம மூடியாச்சு. இப்போ ஒரு மணி நேரம் ஆகட்டும், நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் வந்து ஆகிட்டு பார்த்தீங்கன்னா முன்ன இருந்த மாவை விட இப்போ நல்லா உப்பி நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். எந்த அளவுக்கு உப்பி இருக்குன்றதை இப்போ கையை வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா புசுன்னு உப்பி வந்துட்டு இப்போ வந்து லைட்டாக வந்து ஒட்டுற போல் இருக்கும். கையில் எண்ணெயை வந்து தேய்ச்சிக்கோங்க. எண்ணெயை தேய்ச்சிட்டு நம்ம பிசைஞ்சு எடுத்தோம் அப்படின்னா கையில் வந்து கொஞ்சம் கூட ஒட்டாது. இப்போது நாம் வந்து பூரி கட்டையில் வந்து இந்த மாவை வந்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். அந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பூரி கட்டை இருந்துச்சு, அகலமான நல்ல சுத்தமான இடம் இருந்துச்சுன்னா நல்லா வந்து இந்த மாதிரி ஒரு நிமிஷத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளோட அந்த பன்னு வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். கிராச்சஸ் இல்லாமல் நல்லா புசு புசு நல்லா உப்பி வரும். இப்போ ஒரு மணி நேரம் ஒரு நிமிஷத்துக்கு நம்ம வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ அப்படியே இருக்கட்டும். நல்லா வந்து ரோல் பண்ணிவிட்டு நமக்கு எத்தனை பீஸ் வருதுன்னு பார்த்திங்கன்னா எனக்கு வந்து அஞ்சு பீஸ் வந்து நான் இதுலேருந்து எடுத்துக்கிட்டேன். இப்போது நம்ம ஃபஸ்ட்டு ஒரு கத்தியால் அந்த மாதிரி வந்து மார்க் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம வெட்டிக்கலாங்க. நம்ம கரெக்டாக வந்து இவ்வளோ மாவு தான் வேணும்னு சொல்லிட்டு ஒரு கணக்காக வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம்.
பால்ஸ் வந்து உருட்டி பிடிக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி நம்ம அஞ்சு பீஸ் வந்து நான் எடுத்துருக்கேங்க. ஒரு கப் மாவில் வந்து அஞ்சு பீஸ் எடுத்து அஞ்சு பன் வந்து இதில் ரெடி பண்ண போகிறோம். இப்போ நல்லா வந்து உருட்டி பிடிச்சிக்கோங்க. நல்லா உருட்டி பிடிச்சிட்டு நம்ம கீழ் வாட்டமாக நல்லா ப்ரெஸ் பண்ணி லைட் லைட்டாக அப்படியே அமுக்கி கொடுத்து நல்லா அந்த கிராச்சஸ் இல்லாத அளவுக்கு நம்ம வந்து இந்த மாவு வந்து ரெடி பண்ணிக்கணும். நல்லா பன்னு ஷேப்பில் நல்லா மா நல்லா மொத்தமாக வந்து இது பண்ணிக்கணுங்க. நல்லா திகிலாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் குமிழாக இருக்கணும். அதாவது நம்ம பண்ணெல்லாம் எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த ஷேப்புக்கு நம்ம எடுத்துக்கணுங்க. இப்போது ஒரு இட்லி தட்டில் நம்ம வந்து அப்படியே வச்சுக்கலாம். அந்த இட்லி தட்டில் பார்த்திங்கன்னா நம்ம வச்சுட்டோம். இப்போது இந்த மாதிரி தட்டி கூட நம்ம ஃப்ளாட்டாக நம்ம லைட்டாக கீழே வந்து இது பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டாக வரும். மாவு வந்து நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும், கிராச்சஸ் வராத அளவுக்கு. நான் நல்லா தான் பிசைஞ்சிருக்கேன். ஆனாலும் இது வந்து நல்லா வந்து தட்டி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒன்று ஒன்றுத்தையும் பாருங்கள், எல்லாத்தையும் வந்து தட்டி தட்டில் போட்டு வச்சுட்டோம். இப்போது ஒரு துணியை வந்துட்டு நம்ம அது மேலே போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க, நல்லா உப்பி வரும். அந்த சமயத்தில் இப்போ பாருங்கள், நல்லா போட்டு உப்பி வந்துட்டு இப்போது இந்த சமயத்தில் நம்ம வந்து இது கூட மேலே வந்து பார்த்திங்கன்னா பால் வந்து நான் கொஞ்சம் லைட்டாக வந்து தடவிக்கிறேன். அந்த பால் வந்து தடவுறதுனால நம்மளோட பன்னு வந்து பார்த்திங்கன்னா நல்லா செவந்து வரும். அதனால் பால் வந்து தேய்ச்சிக்கிறேன் நான். நீங்கள் எண்ணெய் இருந்துச்சுன்னா கூட லைட்டாக வந்து அப்ளை பண்ணி விடுங்க. இது மேலே வந்து கொஞ்சமாக க வெள்ளை எள்ளு வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து டெக்கரேஷனுக்காக தான் நான் வந்து சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, பிடிக்கலனா கூட ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே வந்து டூட்டி ஃப்ரூட்டி வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். இது கொஞ்சம் பார்க்குறதுக்கு டிசைனாக இருக்கணுன்றதுங்க, பிள்ளைங்களும் வந்து நல்லா சாப்பிடுவாங்க, அதனால செஞ்சுக்கிறேன். இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு இந்த கடை வந்து நல்லா ஹீட் பண்ணிடலாம். உப்பு இந்த மாதிரி கொட்டி நம்ம ஸ்டாண்டு வச்சு நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த பன்னை வந்துட்டு இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டு நம்ம மூடி போட்டு இது இது வேகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது எடுத்துக்கும். நீங்கள் இப்போ வந்துருச்சானா நம்ம பார்த்துடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட பன்னு வந்து மேலே வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு, கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. இப்போ நல்லாவே வந்து சூப்பராக வெந்து வந்துட்டு இப்போது இதை ஆற வச்சுட்டு அப்படியே வந்து நம்ம ஒரு தட்டுக்கு வந்து மாற்றிக்கலாங்க. இப்போ நம்ம மைதா மாவில் செஞ்சோம் அப்படின்னா இன்னும் வந்து நல்லா டார்க்காக கிடைக்கும், ஷைனிங்காக இருக்கும் இந்த பன்னு. பார்த்திங்கன்னா நம்ம வந்து கோதுமை மாவில் செஞ்சதுனால இந்த பன்னோட கலர் வந்து இந்த அளவுக்கு தான் எனக்கு வந்து கிடச்சிருக்கு. நான் பாலும் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன், இருந்தாலும் இந்த அளவுக்கு தான் எனக்கு வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்குங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாவே சூப்பராக வந்து சூப்பராக புசு புசுன்னு நல்லா வெந்து வந்திருக்கு. நம்ம கடைகளில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் அதே போலவே நல்லா புசு புசுன்னு இருக்குங்க. இந்த பண்ணை நம்ம வந்து கடைகளில் வாங்குறதை விட வீட்டில் ஒரு கப் வந்து கோதுமை மாவு இருந்துச்சுன்னா ஈஸியாக வந்து செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த பண்ணு எதுக்காக யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா அவசரத்துக்கு பால் டீ இருந்தால் தொட்டு சாப்பிட்லாம், ரொம்பவே சுவையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் டிசென்ட்ரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க சோடாவில் தொட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா சட்டுன்னு வந்து சீக்கிரமாக சரியாக போயிடுங்க. அது வந்து வயிற்றுப்போக்கு இருக்கிறவங்க இது வந்து சோடாவில் தொட்டு சாப்பிட்டோன்னா சூப்பராகவே வந்து கிளியர் ஆகிடும். கண்டிப்பாக அந்த பன்னு வந்து வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கப் வந்து கோதுமை மாவு தான் தேவைப்படும். ரொம்பவே ஈஸியாக சுலபமாக செஞ்சிடலாம். இந்த பன்னு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த பன்னு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய்.